ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய கோரிக்கைகள், அந்த வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 11 நாட்கள்லேயே நிறைவேற வேண்டுமென்றால் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது அது 11 நாள்லேயே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது, அந்த வேண்டுதலானது நிறைவேறும் அப்படிங்கிறது. அது என்ன தீபம், அதை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் ஆன்மீகம் சார்ந்த இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கும் பல வழிகளில் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்திடம் நம்ம வேண்டுதல் வைப்போம். அப்படி கோரிக்கைகளோ வேண்டுதலோ வைக்கும் பொழுது அதில் எந்தவித தடைகளும் இல்லாமல் நிறைவேறுவதற்கு என்று பல வழிபாடுகள் இருக்கின்றன. அவற்றுள் ஒன்றாக கருதப்படுவதுதான் இந்த தீப வழிபாடு. இந்த வழிபாட்டை நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது விரைவிலேயே இந்த நாளுக்குள்ளேயே நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் அது குறித்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். யார் ஒருவர் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு தீப வழிபாட்டில் ஈடுபடுறாங்களோ அந்த தீபத்தில் அனைத்து விதமான தெய்வங்களுமே குடியிருப்பார்கள் அப்படிங்கிறது. மேலும் பஞ்சபூதத்தின் அடிப்படை தத்துவம் இதில் அடங்கியிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அதனால தான் எந்த ஒரு தெய்வத்தை நாம் வழிபடுவதாக இருந்தாலும் தீபம் ஏற்றி வைத்து விட்டு தான் நம்ம அந்த வழிபாடை செய்யணும். அதனுடைய பலனும் நமக்கு அதன் மூலியமாக அதிகமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் இந்த பதிவில் நம்ம ஏற்றி வழிபட வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பேரு மனோவாஞ்சித். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றி வழிபட்டால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ நம்ம செய்யலாம். எந்த நேரத்தில் முதல் நாள் வழிபாடு செய்கிறோமோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக 11 நாட்களுமே வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை 11 நாட்கள் தான் செய்ய வேண்டும் என்றும் கிடையாது. தங்களுடைய கர்ம வினைகள், அதாவது நம்ம செய்த முன்வினை பாவங்கள், நமக்கு அறியாமல் செய்த அந்த வினை பயன்கள் அடிப்படையில் வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கும். அதிலிருந்தும் நம்ம மீண்டு வருவதற்கும் இந்த தீபத்தை நம்ம அன்றாடம் ஏற்றி கொண்டே இருக்கலாம். ஆனால் கோரிக்கைகள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் 11 நாட்கள் நம்ம முறைப்படி எந்த ஒரு தடங்களும் இன்றி இதை நம்ம ஏற்றணும். நம்மளுடைய கர்ம வினைகள், ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அடிப்படையில் 108 நாட்கள் வரை கூட இதை நம்ம செய்யலாம். கோரிக்கைகள் நிறைவேற்ற 11 நாட்கள் செய்யணும். மற்றபடி நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்ம வினையின்படி நம்ம அனுபவிக்கின்ற அந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு நம்ம தினமுமே இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அது மிகவும் ஒரு நல்ல வழி. இந்த வழிபாட்டிற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை நான்கையுமே சரிசமமாக வாங்கி வந்து ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை நான்குமே நமக்கு தேவைப்படும் இந்த விளக்கேற்றுவதற்கு மனோவாஞ்சி. அதே போல் வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் இந்த 5 நிறங்களிலும் திரியையும் நம்ம வாங்கி வைத்து ஐந்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா கலந்து அது ஒன்றாக இருப்பது போல் அந்த திரியை நம்ம பயன்படுத்த வேண்டும். அந்த 5 திரியும் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்ம முறுக்கி அந்த ஐந்துமே ஒன்றாக இருப்பது போல் நம்ம வைத்துக்கொள்ளணும். முதலில் உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ஒரு பேப்பரில் நம்ம எழுதி கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தட்டை எடுத்து நம்ம எழுதிய அந்த கோரிக்கையுடைய பேப்பரை பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் வைக்க வேண்டும். அதற்கு மேல் புதிதாக வாங்கிய ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் மற்றொரு புதிதாக வாங்கிய அகல் விளக்கையும் வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நம்ம கலந்து வைத்திருக்கோம் எண்ணெயை பார்த்தீங்கன்னா அதில் ஊற்றி நாம் தயார் செய்து வைத்திருக்கோம். அந்த திரியையும் போட்டு எப்பொழுதும் நம்ம தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தீபம் ஏற்ற வேண்டும். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம தினமுமே இந்த தீப வழிபாட்டை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொள்ளுங்கள். தினமும் புதிய அகல் விளக்கை உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. முதல் நாள் மட்டும் புதிய அகல் விளக்கை நம்ம பயன்படுத்த, மற்ற நாட்கள் அதே விளக்கையே தீப வழிபாட்டிற்கு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தீபத்திற்காக நம்ம நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அதாவது நம்ம கடவுளுக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அதாவது சமைத்த உணவு பொங்கல் இந்த மாதிரி வைப்போம்ல, படையல், அந்த மாதிரி இந்த தீபத்திற்கும் நம்ம வைக்கணும். அது வேண்டுதல்கள் நம்ம வைக்கின்ற அந்த கோரிக்கைகளை பொறுத்து அதற்கேற்றார் போல நெய்வேத்தியம் வைத்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் அந்த கோரிக்கைகள் விரைவிலேயே நிறைவேறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெண்பொங்கலை தீபத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டோம் என்றால் தீர்க்க சுமங்கலியாக நம்ம யோகம் கிடைக்கும். மிளகு இருக்குது தெரியுமில்ல, அந்த கருப்பு மிளகை நம்ம நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் அதிகார பதவி கிடைக்கும். அப்பத்தை நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபட்டால் திருமணத்தில் யாருக்காவது தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குன்னா அந்த திருமண தடை விரைவிலேயே நீங்கும், நல்ல வரனும் கிடைக்கும். வடைபருப்பு சுண்டலை நைவேத்தியமாக நம்ம வைத்து வழிபட்டால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளோட படிப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலையிலே இருக்காங்க, மந்தமாகவே இருக்காங்கன்னா வடைபருப்பு சுண்டலை நம்ம நெய்வேத்தியமாக இந்த தீபத்திற்கு அருகில் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தேங்காயை நம்ம நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டால் தனலாபம், வியாபார விருத்தி ஏற்படும். கருப்பு திராட்சையை நம்ம நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கும். இவற்றில் எது உங்களுடைய வேண்டுதலுக்கு உரிய திகழ்கிறதோ அந்த பொருட்களை நைவேத்தியமாக தினமும் வைத்து வழிபாடு செய்து உங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நம்ம செய்கின்ற இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா தினமும் நம்ம விளக்கேற்றுறோம், அவ்வளோதான், நமக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு நம்ம வீட்டிலேயே சும்மா உட்காந்துடக்கூடாது. நம்ம செய்கின்ற செயல்களையுமே செய்து கொண்டே இருக்கணும். ஏதோ ஒரு வழியில் நம்ம இந்த தீபத்தின் ஏற்றுகின்ற அந்த பலனின் காரணமாக இறைவன் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்திலேயோ ஏதாவது ஒரு வகையிலேயோ நமக்கு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுறது வகையில் உதவிகளை பண்ணுவார்.
நம்ம இறை வழிபாட்டிற்குள்ளே இறங்கி இறைவனை நினைக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த மனதானதை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரோம். இப்போ சாதாரணமாக நம்ம வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமான வாழ்க்கையில் எப்பயும் போல் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வோம். இதே கட்டுப்பட்டு இறைவனுக்காக நம்ம அந்த நாட்களை செலவிடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இறைவனுக்காக நம்ம இருக்கும் பொழுது சுத்தமாக இருப்போம். விளக்கேற்றுறதும் சாமி கும்பிடுறதுனாலே நமக்கே தெரியும், சுத்தமாக தான் எல்லாமே செய்யணும், கோயிலுக்கு போனாலே குளிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு எல்லாருமே நம்ம அதை தவறாமல் செய்கிறோம்ல, அதற்கு தான். அப்போ சும்மா நம்ம சாமி கும்பிடாம இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் மட்டும் நம்ம வாழ்க்கை முன்னேறாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முன்னேறலாம். ஆனால் எதிர்வினைகள் அப்படிங்கிறது நம்ம கூடயே எப்பொழுதுமே இருக்கும். அது எந்த நேரத்தில் நம்மளை கவிழ்த்து விடும்னே தெரியாது. ஆனால் இறை நம்பிக்கையோட இறைவனோட நம்ம கலந்து போகும் பொழுது என்றுமே நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே ஏற்படாது. அடிப்படை ஆரம்பத்திலிருந்தே நம்ம ஒரு தொழிலை தொடங்கினாலுமே அந்த இடத்துல ஒரு பூஜையை போட்டு இறைவனை முழு நம்பிக்கையோட நினைத்து தொடங்குறோம்னா அது கடைசி காலம் எப்பொழுதுமே அது தலை ஓங்கி நன்றாக வளர்ந்து கொண்டே போகும். அதற்குத்தான் எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம தீபம் ஏற்றி இறைவனை நல்லா வழிபாடு செய்து கொண்டு தினமுமே நம்ம வியாபாரம் செய்கிற இடங்கள்லையும் வீட்லேயுமே பூஜைகள் செய்யணும் அப்படின்னு சொல்வது. ஏதோ ஒரு ரூபத்தில் இறைவன் நமக்கான அந்த பலன்களை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். அதே போல் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நம்ம இருக்கணும். சாமியை கும்பிட்றோம், இங்கே என்ன சாமியை கும்பிட்றோம், அங்கிட்டு போனோடனே தவறுகளை செய்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒரே மனநிலையில் இருக்கும் போல தான் அந்த பலன்களும் நமக்கு ஒரே மாதிரி வந்து கொண்டே இருக்கும். நம்ம இங்கிட்டு என்ன அதாவது அது எப்படி வெளியே தவறுகளை செய்து கொண்டு கோயிலில் வந்து என்னை மன்னிச்சிரு காப்பாத்துன்னு சொன்னால் மட்டும் இறைவன் நம்மளை அந்த வகையில் எந்த வகையிலையும் தூக்கி விட மாட்டார். வெளியே நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கும் பொழுது எப்படி பயபக்தியோடு இருக்கிறோமோ, வெளியில் நம்ம சுற்றி திரியும் பொழுதும் மற்றவர்களிடம் பார்க்கும் பொழுதும் அதே பயபக்தியோட அன்போடு நம்ம பேசினாதான் இறைவன் நம்மளுக்கு எப்பொழுதுமே அந்த அருளானதை வழங்கி கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது. ஒரே மனநிலையோடு இருக்கணும். இங்கிட்டு வந்தால் நல்லா பேசுறது, அங்கிட்டு போனால் எதிர்வினையாக பேசுறது. ஒருத்தர் நம்ம தெரியாது, நம்ம சண்டை போட்டிருந்தாலுமே நமக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலுமே அந்த இடத்துல நம்ம கடந்து போயிடணும். அதற்காக அவர்களை மனதில் நம்ம திட்டிக் கொள்வது, பின்னாடி போனவுடனே வேற யார்ட்டையாவது நம்ம ஏளனமாக பேசுவது, இப்படிங்கிற செயல்களில் ஈடுபடக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயம். எப்பொழுதுமே ஒழுக்கத்தோடு நம்ம வாழும் பொழுதுதான் இறைவன் நமக்கான நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது. அதனால் கண்டிப்பாக அந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. 11 நாட்கள் எந்த ஒரு சிரமமும் பார்க்காதீங்க, தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கோரிக்கை எதுவோ கட்டாயம் அது நிறைவேறணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை செய்து அந்த தீபத்திற்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடமாவது மனதார உட்கார்ந்து பிரார்த்தனை செய்யணும்.
தீபம் ஏற்றுறோம், ஏற்றிட்டு அந்த கோரிக்கையை நம்ம பேப்பரில் எழுத சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கக்கூடாது. அவ்வளோதான் நடந்துடும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிடம் அந்த இடத்துல உட்காந்து மனதார இறைவனை பற்றி சிந்தித்து இந்த வாழ்க்கைக்கு நன்றி, எனக்கு இந்த ஒரு கோரிக்கையும் பார்த்தீங்கன்னா நிறைவேறணும் அப்படின்னு மனதார நினைக்கணும். அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயிலில் வழிபட்டாலும் சரி, இல்லை வீட்டிலேயே பூஜை செய்தாலும் சரி, நீங்கள் வழிபடும் பொழுது முதல்ல நம்ம எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கிறதற்கு முன்னாடி இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கின்ற இந்த நொடிக்காகவும் இப்போ நம்ம கிட்ட இருக்கின்ற இந்த வசதி எல்லாத்திற்கும் முதல்ல இறைவன்கிட்ட நாம் நன்றி சொல்லணும். நமக்கு பிரச்சனைகள் வருவது வேறு, ஆனால் நம்ம இந்த நொடி நல்லபடியாக ஆரோக்கியமாக உயிருடன் வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு நம்ம முதல்ல இறைவனிடம் நன்றி சொல்லணும். அதை முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய கோரிக்கைகளை இறைவனிடம் கேட்கணும். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு நோய் நொடி வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி உடனே இறைவன் என்னை இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு கிடையாது. நம்ம செய்கின்ற செயல்களும் நம்ம தேவையில்லாத பழக்கத்தில் ஈடுபடுறோமா அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். சில நேரங்களில் நம்ம செய்கின்ற தவறுனால தான் நமக்கு நோய்வாய்களும் சில தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்படும். அதற்கு காரணம் நம்மளாக தான் இருப்போம். ஸோ அதற்கும் இறைவனுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணி பேசக்கூடாது. அதனால் கோரிக்கைகள் நம்ம கேட்பதற்கு முன்னாடி முதல்ல இறைவனுக்கு இந்த வாழ்க்கைக்காக நம்ம நன்றி சொல்லணும். இப்போ நம்ம உயிரோடு இருப்பதே பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் நமக்கு அருளுகின்ற அருள் தான். அதனால் அதையுமே நம்ம நினைத்து ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் பொழுதே இறைவனுக்கு நன்றி கூறிவிட்டு எழுந்திருக்கணும். இந்த முறையை பின்பற்றி வாருங்க, உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். நீங்களும் அடுத்தடுத்து நல்ல உயர்வுக்கு செல்வதற்கும் இது ஒரு வழிவகை செய்யும். மேற்கூறிய விளக்கு வழிபாட்டையும் செய்து பாருங்கள். மனோவாஞ்சித், அந்த விளக்கு ஏற்றும் தீப வழிபாட்டிற்கு பேர் மனோவாஞ்சித். 4 எண்ணெயும் 5 நிற திரியையும் போட்டு நம்ம ஏற்றும் பொழுது அதற்கு பல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். முழு நம்பிக்கையோட வீட்டு பெண்கள் இதை செய்து பாருங்கள். ஆண்களும் பூஜை முறையெல்லாம் நல்லா பண்ணுறீங்கன்னா நீங்களுமே செய்து பாருங்கள். விரைவிலேயே உங்களுக்கு நல்ல செய்தி வரும். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நடைபெறும் அப்படிங்கிற கருத்தோட அந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நானும் மனதார அனைவருக்கும் வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.